ஓம் குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரயம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. இப்போ மூணாவது ஸ்லோகம். ஜாயேத் பத்மாசனஸ்தாம் விகசித வதனாம் பத்மபத்ராயதாக்ஷீ. ஜாயேத் பத்மாசனஸ்தாம் விகசித வதனாம் பத்மபத்ராயதாக்ஷீ ஹேமாபாம் பீதவஸ்திராம் கரகலித லசத்தேம பத்மாம் வராங்கி சர்வாலங்காரயுக்தாம் சததமபயதாம் பக்தநம்ராம் பவானி ஸ்ரீவித்யாம் சாந்தமூர்த்திம் சகலசுரனுதாம் சர்வசம்பத் பிரதாத்ரி. இப்போ ஜாயேத் தியானம் பண்றோம். எப்படிப்பட்ட இந்த அம்மாவை நாம் தியானம் பண்றோம். லலிதா ஸ்தோத்திரங்கள் ஆரம்பிப்பதற்கு முன்னாடி நாம் தியானம் பண்றோம். தியானம் பண்ணும்போது விகசித பத்மாசனஸ்தாம், பத்மா பத்மா ஆசனத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கின்றது. பத்மம் என்றால் தாமரை, தாமரையில் ஆசனத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றது. சாதாரணமான உட்கார்ந்து கொள்வதில்லை. நீங்க யார் எத்தனை பேர் காமாட்சி கோயிலுக்கு போயிருக்கிறீங்களான்னு தெரியல. காஞ்சிபுரம் காமாட்சி கோயில் போயிருந்தால் அந்த அம்மா போட்ட பத்மாசனத்தை சாதாரணமாக யாராலும் போட முடியாது. இன்னொரு விசேஷம் சொல்றேன், சந்தர்ப்பம் வரும்போது, இன்னொரு வாட்டி சந்தர்ப்பம் வரும்போது சொல்றேன். எல்லா கோயில்களையும் அந்த விக்கிரகம் பூமியை தொட்டு, அதாவது ஒரு ஒரு மேடை கட்டிருந்தா அந்த மேடையை தொட்டு இருக்கும். ஆனா காஞ்சிபுரம் காமாட்சி மட்டும் மேலே ஆகாயத்துல பறக்கிற மாதிரி இருக்கும். சாதாரண கோயில் அல்ல, நம்ம அருகாமையில் இருக்கின்றது சாதாரண கோயில் அல்ல. பத்மாசனத்தில் தாமரையில் பத்மாசனம், அதாவது பத்மாசனம் போட்டு இருக்கு.
எப்படியாப்பட்ட பத்மாசனம்? கடினமான பத்மாசனம். பத்மாசனம் நிறைய விதங்கள் இருக்கு. விகசித வதனாம், இந்த முகம் இருக்கிறத விகசிதம், பூ மலர்ந்த பிற்பாடு பார்த்தால் எவ்வளவு அழகாக இருக்குமோ அவ்வளவு அழகாக இருக்கின்றது அந்த அம்மானுடைய முகம். பத்மபுராணத்துல லலிதா என்று நாமத்திற்கு இதே போல அழகு, லலிதா பரமேஸ்வரி போல அழகு இந்த உலகத்தில் எந்த பெண்மணிக்கும் எந்த கடவுளுக்கும் இல்லை. ஆணில் யாருக்கு அந்த அளவுக்கு அழகு இருக்கிறது என்று சொன்னால் ராமபிரான். விகசித வதனம் பத்ம பத்ராய தாக்ஷீம் அக்ஷீம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். கண்கள், அம்மாவனுடைய கண்கள் இருக்கின்றதே அந்த தாமரை பூ போல இருக்கு, அந்த இலைகள் போல இருக்கா. ஹேமாபாம், இது எங்க பார்த்தாலும் வரும். அம்மா என்று சொன்னால் ஹேமாபாம், அக்னி வர்ணாம், ஹிரண்ய வர்ணாம், இதெல்லாம் நெருப்புக்கு சமம். தங்கம் போல பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றது. பீத வஸ்திரம், சாதாரண பட்டுப்புடவையா? சாதாரண பட்டுப்புடவையா அது? அழகான பட்டுப்புடவையோடு, மிக சிறந்த பட்டுப்புடவையோடு கட்டின்றிருக்க. கர கலித லசத்தேம பத்மா வராங்கி. கர கலித லசத்தேம பத்மாம் வராங்கி. பத்மங்களை தாமரைகள் கையில் வைத்துக்கொண்டு அந்த பத்மங்கள் எப்படி இருக்கு? பிரகாசமாக இருக்கு. ஜோதி ஸ்வரூப் பிரகாசித்துக் கொண்டிருக்கிற அந்த பத்மமே. அப்படி என்றால் என்ன? தன்னுடைய உடல் மட்டும் இல்ல, தான் வைத்துக் கொண்டிருக்கின்ற ஆயுதங்கள் மட்டும் இல்ல, தன் உடலில் எதையெல்லாம் இருக்கின்றதோ அது எல்லாம் பிரகாசமாகவே இருக்கின்றது. காரணம், பிரகாசமான உடல் கொண்டதனால். சர்வாலங்கார யுக்தாம். சில சில ஆபரணங்கள் அல்லது நகைகள் எல்லாம் நமக்கு இப்ப இல்லை. ஒரு பெண்கள் எப்படி போட வேண்டுமோ அந்த நகைகள் எல்லாம் இப்ப இல்லை. இப்ப வேற வேற மாடல் ஆயிப்போச்சு. சர்வா ஒவ்வொரு அங்கத்திற்கும், பெண்ணினுடைய ஒவ்வொரு அங்கத்திற்கும் ஒவ்வொரு விதமான ஆபரணங்கள் ஒரு காலத்தில் இருந்தது. அது முக்கியமாக ராணி, ராஜா ராணி இருக்கின்றவர்களுக்கு ராணி, இப்ப ராஜாக்களுடைய மனைவிகள் கோடீஸ்வரனுங்கள்லாம் வச்சுட்டு இருந்தாங்க ஒரு காலத்துல. ஒருத்தர் வீட்டில் நான் பார்த்தேன், அது மாதிரி ஆபரணங்கள்லாம் இப்ப இல்ல. காளி புராணத்துல அறுபத்தி நாலு விதமான ஆபரணங்கள் இருக்கான் அம்மாவுக்கு. சர்வாலங்கார யுக்தம். எல்லா வித எந்தெந்த உடலில் எந்தெந்த கைகளுக்கு தகுந்த மாதிரி விரலுக்கு தகுந்த மாதிரி விரல், கழுத்திலே என்னென்ன இருக்கணும், எல்லா விதமான ஆபரணங்களும் அணிந்து கொண்டு பிரகாசமாக இருக்கின்றது. சகல சுரனுதான். ஒரு தேவர் அல்ல, ஒரு தேவதை அல்ல, எல்லா தேவதர்களும் துதி செய்து கொண்டிருக்கின்றார்கள். பக்தனம்பிராம் பவானி. எப்படி துதி செய்து கொண்டிருக்கிறார்கள்? பக்தனம்பிராம் பவானி. மந்திரம், உபாசனை, ஸ்ரீவித்யா, எந்திரம். எந்திரத்திற்கிட்ட நம்ம இப்ப போலன்னு சொல்ல, யாருக்கு அந்த திறமை தாங்கிக் கொள்ளக்கூடிய எந்திரத்தை வைத்துக் கொண்டு தாங்கிக் கொள்ளக்கூடிய திறமை இருக்கிறதோ அவங்கள் வைத்துக் கொள்ளலாம். மற்றவர்கள் தயவு செய்து ஆசைப்பட்டு ஸ்ரீசக்கரத்தில் வைத்துக் கொள்ள வேண்டாம். ஆனால் ஸ்ரீ ஸ்ரீசக்கரத்தை பற்றி முழுமையான அறிவு ஞானம் மட்டும் நாம் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஸ்ரீசக்கரத்தை பற்றி முழுமையாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஸ்ரீசக்கரத்தில் விஷயங்கள் மற்றும் விஷயங்கள் எல்லாம் லலிதா சகஸ்ரநாமத்திலும் இருக்கு. இன்னொரு முக்கியமான நூல் ஆதி சங்கராச்சாரிய எழுதிய முக்கியமான நூல் சௌந்தர்ய லகரிலையும் இருக்கு. லலிதா சகஸ்ரநாமத்திற்கும் சௌந்தர்ய லகத்திற்கும் அபேதம் இல்லை. இதுல மந்திரம், உபாசனை, எந்திரம் விட்டுடுங்க, எந்திரத்தை விட்டுடுங்க. மந்திரம் ஏதோ வந்துற மந்திரத்தை நாம் ஜபித்துக் கொண்டே இருக்கணும். சததம் அபயதா. நீங்க எப்பவுமே நம்ம நினைச்சிட்டு இருந்தா அனன்யா சிந்தயந்தோ மாம் ஏ ஜனாகா பர்யுபாசதே தேசாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம். அனன்யா சிந்தயந்தோ மாம், அனன்யமான பக்தி, இடைவிடாத பக்தி சிந்தனை யாருக்கு இருக்கின்றதோ, ஏ ஜனாகா எவன் ஒருவன், ஐயா இவன் தாழ்ந்தவன், இவன் உயர்ந்தவன், இந்த நல்ல ஜாதி, இந்த கீழ் ஜாதி, இவங்க கருப்பா இருக்கிறாங்க, இவங்க சிவப்பா இருக்கிறாங்க, இவங்க மட்டும்தான் சொல்லணும், மற்றவங்க சொல்லக்கூடாது, இவங்க மட்டும்தான் கடவுள் இந்த மந்திரத்துக்கு அதிகாரம், மற்றவங்களுக்கு அதிகாரம், இது ரகசியம், இதெல்லாம் விட்டுடுங்க. அதிகாரம் என்றால் ரிக்வயர்டு குவாலிபிகேஷன்.
ரிக்வயர்டு குவாலிஃபிகேஷன் இல்லாதவர்களை நாம் பெறணும். எப்படி நம்ம வந்து ஸ்கூலுக்கு போய் காலே ஸ்கூல்ல இருந்து காலேஜுக்கு போய் எப்படி வந்து நாம் அறிஞ்சிக்கிறோமோ, இதுவரையும் ஏற்கனவே நம் முன்னோர்கள் எல்லாம் பிறந்ததிலிருந்தே அறிஞ்சு ரிக்வயர்டு குவாலிஃபிகேஷன்ல இருந்தாங்க. அதுலேருந்து வெளியே வந்துட்டோம். அது நமக்கு அது முக்கியமான காரணம். நமக்கு நாமே பல அரசியல் காரணங்கள். இப்போ நம்ம வந்து தகுதி ஏற்படுத்திக்கணும். தகுதி இல்லையே, நமக்கு என்ன தகுதி, நமக்கு என்ன தகுதின்னு சொல்லக்கூடாது. நம்ம தகுதி ஏற்படுத்திக் கொள்வதற்காக தான் நீங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஏ ஜனாக பரியுபாசத்தே தேஷாம் நித்யாபியுக்தானாம், அவர்களுடைய க்ஷேமங்களை யோகக்ஷேமம் வகாமியம், நானே பார்த்துக் கொள்ளுகிறேன். இது வந்து ஒரு warranty card or guarantee card Vishnu சகஸ்ரநாமத்தில் இருக்கு. இங்கே சததம் அபயதாம், எப்பவுமே இப்பதான் இன்று இப்ப காலையில காலையில கேட்டா மட்டும்தான் கொடுக்கும், ராத்திரியில பன்னெண்டு மணிக்கு கேட்டா கொடுக்காது. இல்ல, எப்போ பார்த்தாலும் அபயத்தை தந்து கொண்டே இருக்கிறார், காப்பாற்றிக் கொண்டே இருக்கிறார். நம்ம மட்டும் அதை வாங்கிக் கொள்ளக்கூடிய நிலைமையில் இல்லை. சர்வ சம்பத் பிரதாத்ரி, சர்வ சம்பத் பிரதாத்ரி, இது ரொம்ப முக்கியமான விஷயம். சகல சம்பத்துக்களை விட சிறந்தது, சகல சம்பத்துக்களை விட உயர்ந்தது, சகல சம்பத்துகளை விட சாஸ்வதமானது, சகல சம்பத்துகளை விட உண்மையானது, சகல சம்பத்துகளை விட சத்தியமானது, சகல சம்பத்துகளை விட சாஸ்வதமான ஆனந்தத்தை தரக்கூடியது எதுவோ அது சாந்தி, பரம சாந்தி தரக்கூடியது எதுவோ அது பரம்பொருள், அது கடவுள். சர்வ சம்பத்து, எத்தனை விதமான சம்பத்துகள் நமக்கு தேவையோ அத்தனை விதமான இந்த உலக வாழ்க்கையில் இருக்கின்ற சம்பத்துகள் இருக்கின்றதே, அது சாஸ்வதமானது அல்ல, நிரந்தரமானது அல்ல, நித்தியமானது அல்ல. நேற்று சந்தோஷமா இருந்தால் இன்னைக்கு சந்தோஷமா இருக்க முடியல. அப்படியெல்லாம் அந்த சந்தோஷம் இங்கே வந்தால், இங்கே முழுமையாக இறைவனை சரணை அடைந்தால், இங்கே பெறுகின்ற பெற்ற பெறப்போகின்ற பெற்று இருக்கின்ற இன்பம் இருக்கின்றதே, அது சாஸ்வதமான ஆனந்தம், சாஸ்வதமான சொல். அத்தனை சம்பத்துகளும் கொண்டு இருக்கின்றது பரம்பொருள். எது வேணும், இது இவங்ககிட்ட இல்ல, இந்த கடையில இல்லம்மா, இன்னொரு கடைக்கு தான் போகணும், இந்த டாக்டர் இதுக்கு தான் ஸ்பெஷலிஸ்ட், இன்னொரு டாக்டர் கிட்ட நம்ம போகணும். அப்படி அல்ல. எல்லா வகையாக தகுதிகளும் இந்த உலகத்தில் இருக்கின்ற உலகத்தை பற்றி எல்லா விஷயங்களும் அறிந்து கொள்ள அறிந்து கொண்ட தன்மை பரம்பொருளுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் இந்த உலகத்தை தோற்றுவித்தவன் பரம்பொருள். அர்வ சர்வ சம்பத் பிரதாத்ரி. ஒரு ஸ்லோகம். இரண்டாவது ஸ்லோகம். சா குங்கும விலேபநாமதிக சும்பி கஸ்தூரிகாம் சா குங்கும விலேபநாமலிக சும்பி கஸ்தூரிகாம் சமந்தஹசிதேக்ஷணாம் சதரசாபபாசாங்குசாம் அசேஷ ஜனமோகினி மருணமாஞ்ச பூஷா பூஷோஜ்வலாம் அல்லது பூஷாம்பராமன் இருக்கும் பிடிஎஃப்ல. ஜபா குசும பாசுராம் ஜப விதௌ ஸ்மரேதம்பிகாம். சா குங்கும விலேபனா. ஒரு காலத்துல பெண்களை பார்த்தால் முகத்துல முழுவதையும் மஞ்சள் பூசிக்கொண்டு அருமையான ஒரு குங்குமத்தில பொட்டு வைத்துக் கொண்டு மேலே வடுக ஆரம்பிக்கிறது அங்க லட்சுமி ஸ்தானத்துல ஒரு பொட்டு கல்யாணம் ஆனவர்கள் வைத்துக் கொண்டு வந்தால் எப்படி இருக்கும்? கையெடுத்து வணங்குற மாதிரி இருக்கும் மனதால கூட. சா குங்கும விலேபனா, அது இல்லை. இப்போ ஸ்டிக்கர் போட்டுக்கிறோம், ரொம்ப அர்ஜென்ட், அது வகை வகையான ஸ்டிக்கர் வந்தது. அம்மா குங்குமமோடு இருக்க, குங்கும வர்ணத்தில் இருக்க, குங்குமம் முழுதியும் நிரம்பிக் கொண்டிருக்க உடல்ல. இந்த குங்குமம் எப்படி செய்ய, ஒரு காலத்தில் எல்லா நம்ம சாதாரண இல்லங்கள்லாம் கூட பிராமணர்கள் வீட்டில் குங்குமம் அவரவர்களை செய்து கொண்டிருப்பார்கள், செய்திருப்பார்கள். நிறைய வீட்டுங்கள் இருக்கு. இப்போ அப்போ ஆந்திரால கூட அவங்கவுங்க குங்குமத்தை செய்யறாங்க. நம்ம கோபுரம் குங்குமமா, அதுக்கு அந்த கும்பம் இந்த குங்குமம் குங்குமம் எல்லாம் வாங்குறோம். கும் கம் இந்த மஞ்சளோட சேர்ந்த சில இதெல்லாம் புஷ்ப சேர்த்து வெயில்ல காய வச்சா குங்குமத்துல மஞ்சள் இருக்கு, அது வெயில் அந்த கிரணங்கள் அந்த அது பட்ட பட்ட உடனேயே கும் கும் வெடிக்குமா? நம்ம இனிமே நம்ம வாழ்க்கையில பார்க்க முடியாது. நம்ம கோபுரம் குங்குமம் தான் வாங்கணும் வாங்கணும். அந்த குங்குமத்தை சா குங்குமா குங்குமம் வைத்துக்கின்ற விலேபனாம் பூசிட்டு இருக்கு. குங்குமம் முழுவதும் இருக்கு. இந்த மஞ்சள் இந்த குங்குமம் ருஷிகள் தெய்வ சக்தி இருக்கின்றது என்று அறிந்து நமக்கு சொன்னார்கள். மஞ்சளிலையும் குங்குமத்திலையும் அந்த ஆன்மீக சக்தி இருக்கு, நம்ம உபயோகப்படுத்துவதில்லை. நம்பனா நாங்க வந்து நீங்க வந்து அதை உபயோகப்படுத்துவதில்லை. அதுல ஒரு தெய்வத்துவம், ஒரு இறைவனுடைய குணாதிசயங்கள் இருக்கான். அதுக்குதான் அவ்வளவு சிறப்பு. இப்ப நம்ம அதை ஆன்டிபயாட்டிக்னு சொல்றோம், அப்படியாவது எடுத்துப்போம், ஆன்டிபயாட்டிக் மாதிரியாவது எடுத்துப்போம். அந்த குங்குமம் தயாரப்படுகின்ற பொழுது அந்த சூரியனிலிருந்து கும் கும் என்ற சப்தம் வந்ததுனால அது கும் கம் என்றது வந்தது. சமந்த ஹசிதேக்ஷனாம், ஆனந்தமான நிலை. ஆனந்தமான நிலை என்ன? ஆனந்தோ பிரம்மேதிம் யஜானாத், ஆனந்தம் பிரம்ம விஜானாதி, தைத்திரியோபனிஷத்துல. ஆனந்தம் என்பது இறைவனுடைய குணாதிசயங்கள். சத்து சித்து ஆனந்தம் என்பது இறைவனுடைய குணாதிசயங்களில் ஒன்று. ஆனந்தமா இருக்கு. அசேஷ ஜனமோகினி, அநேகமான எல்லா ஜீவராசிகளுக்கும் மோகத்தை தரக்கூடியவர். ஜபா குசும பாசுரா, எப்படி இருக்கு? சகப்பு புஷ்பங்கள், செண்பகப்பூ. ஜபா ஜபா குசும பாசுராம் ஜபவிதௌ ஸ்மரேதம்பிகாம். அந்த வர்ண நில நிறத்திலே இருக்கு. இப்ப என்ன என்ன தெரியுது? எப்படி மொத்தம் எடுத்துக்கொண்டால் அருணாம் ஹேமாபாம், இது எல்லாம் அம்மாவனுடைய நிறத்தை காட்டுகின்றது. அப்படி ஒரு வர்ணனை சொல் செய்திருக்க இதுல. ஸ்மரேத் நினைத்துக் கொண்டு, அம்பிகாம் அம்மாவே உன்னை நினைத்துக் கொண்டிருக்கின்றோம்.